வந்தவங்களுக்கு மாதிரி அவங்க என்ன வரவேற்கிறாங்க. இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஐந்து வருடத்துக்கு மேலாக இந்த ஊர்ல வீடு கட்டி கொடுத்துட்டு முடியாது. இது என்னுடைய ஓட்டு இங்கதான் இருக்குது, இருக்க போகுது. இங்க ஓட்டு வந்தாதான் நீங்க என்ன ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா ஓட்டை உடனடியா மாத்த போறேன். ஏன்னு கேட்டேன், என்ன அந்த ஊருக்காரனே நினைக்கிறது இல்லை, அதாவே நினைக்கல, மற்றவங்களாம் எங்க நினைக்க போறாங்க. நான் இந்த ஊருக்கு சொல்லுகிறது, சேகருக்கு எனக்கு இப்ப சண்டை தான் வரும்போது. சேகர் என்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிதியெல்லாம் எல்லா நிதியும் வாங்கினது முதல்ல தமிழ்நாட்டிலேயே இந்த தொகுதியிலேயே அவர் தான் சேகர் தான் வாங்கினார். எதுக்கு எடுத்தாலும் தெரிப்பார், ஒரு கடிதத்தை கொடுத்து போக முடியுது. ஆக மிகச்சிறப்பாக பெருங்குளத்தூரும் பீர்க்கங்கரணையும் நன்றாக வளர்ந்திருக்கிறது. இன்னும் வளர வேண்டும், இந்த வளர்ச்சி போதாது. குறிப்பாக தம்பி ராஜா சொன்னார், எல்லா நிறைய திட்டங்கள் வந்துச்சு இந்த ஊருக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு திட்டம் வர வேண்டியிருக்கா, திட்டம் இப்போதான் அந்த திட்டம் ஆரம்பிக்க போறோம். இரும்பலூர் ஏரியும் அதே போல நம்முடைய பீர்க்கங்கரணை ஏரியும் மழை வந்தா நிறைய ஃபில்லப் ஆகி உள்ள வந்து நம்ம ஊரே அழிக்கிற அளவுக்கு தண்ணி போகும். இந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் அடையாறுல விடணும். இது மிகப்பெரிய பணி. இந்த பணியை கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாக, ராஜாவுக்கு தெரியும், ஆண்டுகளாக உங்களுக்கே தெரியாது அது. ஆனா அடிப்படையா இருக்கிற பிரச்சனை, மழை வந்தா தண்ணி தங்கும். அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் அடையாறுல வந்து சேஃபா கொண்டு போய் விட்டுறணும். மழை வந்தா மக்கள் அதுல இருந்து ரொம்ப வரதராஜபுரம் மற்ற இடம் வரல, இந்த பீர்க்கங்கரணை ஒரு பகுதி, மற்ற இந்த தொடர்ந்து இந்த நார்த்தில் இருக்கிற பகுதியெல்லாம் நிறைய அஃபெக்ட் ஆகுது. நிறைய நம்முடைய மக்கள்லாம் அவதிப்படுறாங்க. பல நாட்கள் தண்ணீர்லேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை முதல்ல இந்த திட்டத்தை, மிகப்பெரிய திட்டம், இந்த திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தலைவரிடம் சொல்லி அந்த திட்டம் இப்போ ஏறக்குறைய பூர்வாங்கமாக முடிவுக்கு வந்துச்சு. ஸோ இன்னும் சில மாதங்களில் அந்த திட்டம் துவங்கி அந்த மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இந்த சமூக நலக்கூடம் இல்லை என்று இதுவரைக்கும் யாரும் என்னிடம் சொல்ல. இத்தனை வருஷமா தென் சென்னை தொகுதியாக இருக்கும்போது சரி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியாக இருக்கும்போது இந்த ஊருக்கு நான் தான் பாராளுமன்ற உறுப்பினர். சேகர் என்ன பண்ணாரு, அவங்க ஊருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கட்டிக்கிட்டாரு. ஆனா பக்கத்துல ஒரு இந்த சின்ன ஊரை பத்தி கவலையே படலை. அவர் தான் இந்த ஊர் பெரிய மனுஷன். ஆனா எங்க பார்த்தாலும் சேகர் சேகர் பெருங்குளத்தூர் சேகர் தான் பெரிய பேர் இருக்குது. ஆனா தன்னுடைய ஊரு, தன்னுடைய நாம எங்க பேரூராட்சியில இருக்கோம் அப்படின்னு அதை வச்சுட்டே கவனிக்கிறார் ஒழிய இந்த பக்கத்து ஊரை பத்தி கவலைப்படல. ஏன்னா நிதி அங்கே போயிடக்கூடாது, நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது அவர் சொந்தமா செய்ய வேண்டியது தப்பு ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் எடுத்துக்கல. அந்த நிதியை வைத்து பெருங்குளத்தூரை பெரிதா ஆக்கி கொண்டு வர்றாரு. பீர்க்கங்கரணை இனிமேல் அதற்காக என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம ஊர்ல இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. நான் என்ன செய்ய முடியும்? இங்கே ராஜேஸ்வரி சங்கர் இருக்காங்க, தம்பி ராஜேஸ்வரி, இவர் தம்பி சங்கர் இருக்காரு. இவங்கெல்லாம் என்னை வந்து பார்க்கறதே இல்லையே, எப்படி பண்ணணும்?
லெட்டர் கொடுத்தீங்க, யார்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சீங்க? நோ, நீங்க வந்து நான் சேகர் என்ன பண்ணுவாரு, லெட்டரை மட்டும் கொடுக்க மாட்டாரு. டெய்லி வந்து நான் கடிதம் கொடுத்து அது நிறைவேற வரைக்கும் கூடவே இருப்பாரு. நீங்க சேகர்கிட்ட கத்துங்க, நீங்க கூட புதுசா வந்து நீங்க கவுன்சிலர். சங்கர் இனிமே அதில் துடிப்பா இருக்கணும், அதை வந்து வேலை செய்யணும். நீங்க தொடர்ந்து இந்த நிர்வாகத்தில் இருக்கணுங்கிறது நான் ஆசைப்படுறேன். அதே நேரத்தில் எப்படி பாராளுமன்ற உறுப்பினரிடம் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ ரெண்டு இவ்வளவு இவ்வளவு பில்டிங் வந்திருக்கு, இதெல்லாம் நம்முடைய வெற்றிகரமான நடவடிக்கைக்கு இது எடுத்துக்காட்டு. ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்குது, ரேஷன் கடை வந்திருக்குது, இதெல்லாம் உங்களுடைய முயற்சி, நகரமன்ற உறுப்பினருடைய முயற்சி, அவருடைய கணவனுடைய முயற்சி, இது பாராட்டக்கூடியது. ஆனா அதே நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படுற சமூக நல கூடம் இடத்த கொடுங்க, கட்டி கொடுக்குறேன். இடம் எங்க இருக்குது? எங்க இருக்கு? எங்க இருக்கு? அதை ராஜா வச்சு ஏழரை கிரவுண்டை வாங்கி கொடுங்க. அதுல மிகப்பெரிய சமூக நல கூடத்தை நிச்சயமா செய்து தருவது என்னுடைய கடமை என்பதை நான் என்ன இப்பதான் தேர்தல் வரும்போது இவர் எப்படி கொண்டு இவர்கிட்ட என் பணம் இடத்தை நான் கற்றுத்தருவேன். இது உறுதிமொழியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேர்தல் உறுதிமொழி நினைக்காதீங்க. சாதாரணமாக செய்ய வேண்டிய கடமை நிச்சயம் செய்யும். அதனால என்னுடைய அன்பு தம்பிகள் சங்கரோ, அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்களோ, இங்கே இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களோ எல்லாமே என்னுடைய அன்புக்குரியவர்கள். தம்பி சேகர் அவர்கள் எப்படி பணியாற்றுகிறாரோ அதே போல திருமதி ராஜேஸ்வரி அவர்களும் சங்கர் அவர்களும் இந்த இடத்தில் பணியாற்ற வேண்டும். நம்முடைய நகரமன்ற உறுப்பினர்களாம் மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் பணியாற்றி தாம்பரம் நகரத்தை மேம்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் நான் சொல்லிக்கிறேன், எந்த காலத்திலும் இந்த பகுதியை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன்.